அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா அரசு அதிரடியான சில அறிவிப்பு வச்சிருக்காங்க. மக்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான செய்திங்க. இதனால மக்களுக்கான சம்பள உயர்வு இது மாதிரி சில விஷயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே கருத்து தெரியும். எல்லாரோட கருத்தாவும் இருக்கு. வாங்க அது என்னன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சவுதி அரேபியா சம்பந்தமான சட்டத்திட்டங்கள், வேலைவாய்ப்பு மற்றும் நிகழ்வுகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சவுதி அரேபிய அரசின் பட்டத்து இளவரசரும் பிரதமராக முகமது பின் சல்மான் அவங்க தாங்க அதிரடியாக இந்த அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, சவுதி அரேபியாவில் இயங்கக்கூடிய கவர்மெண்ட் அங்கீகரிக்கப்பட்ட கம்பெனிகளை வேலைவாக்கக்கூடிய வெளிநாட்டை சேர்ந்த நபர்களுக்கு வந்து லெவி பணம் வந்து கம்பெனி கட்டுங்க, ஒரு மாசத்துக்கு முந்நூறுரூபா நானூறுரூவாங்கிற மாதிரி அந்த பணத்தை வந்து இனி கட்ட தேவை இல்லை அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. கண்டிப்பா இது வரவேற்க சட்டம் தான். இதை பத்தி கவர்மெண்ட் சொல்ற விதம் என்னன்னா, தனிநபரோட தொழில் செய்ய ஆர்வம் அதிகமாகும், அதனால தொழிற்சாலையினால ஏற்படுற வருமானங்களும் அதிகமாகும். இது ரெண்டாயிரத்தி முப்பது விஷன் ரெண்டாயிரத்தி முப்பதை பொறுத்து இன்னும் நாங்கள் தொழிற்சாலையில அதிகமாக உருவாக்குறதுக்கு அவங்கள ஊக்குவிக்கிற விதமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இந்த மாதிரி பணத்தை லெவி பணத்தை வந்து கவர்மெண்ட் குறைக்கிறதுனால இதனால கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய எம்ப்ளாய்கள் வந்து சம்பள உயர்வு இந்த மாதிரி பெனிஃபிட்டை வந்து கம்பெனிகளும் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற மக்கள் எல்லாருமே இதை வந்து வரவேற்கிறாங்க. இது கண்டிப்பா கவர்மெண்ட் அங்கீகாரத்தோட இயங்கக்கூடிய கம்பெனிகளுக்கு மட்டும்தானே தவிர மற்றபடி இல்லாத அங்கீகாரம் இல்லாமல் நடத்தக்கூடிய கம்பெனிகளுக்கு கண்டிப்பா இது சாராது. இதனால நம்மள மாதிரி வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து தொழில் செய்யறவங்களுக்கு இதனால அதிகப்படியான லாபம் ஏற்படும். அதன் மூலம் அங்கே வேலை பார்க்குற எம்ப்ளாயிகளுக்கு இதன் மூலம் ஏதாவது அதிக பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதனால சவுதி கவர்மெண்டோட பொருளாதாரமும் உயரும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பா இது போல நல்ல சட்டங்கள் வரவேற்க தகுந்ததாக தான் இருக்கிறது. மேலும் இது போல சவுதி அரேபியா பற்றி வேற ஒரு தகவலை சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.